Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, பதிலாக கொடுக்கும் தேவன். ஆதார வசனம் ஏசாயா 61ஆம் அதிகாரம் 7வது வசனம். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும். ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களே, நாம் எல்லாருக்கும் ஒரு பொதுவான எதிரி உண்டு. அவன் உயிரோடே இருக்கிறான். அவன் மிதிபட்டாலும் சோர்ந்து போகிறதே இல்லை. அவன் ஆண்டவருடைய பிள்ளைகள் விஷயத்தில் தான் குறித்தது, நினைத்தது, திட்டமிட்டது நிறைவேறாமல் தான் வெட்கப்பட்டு போனாலும், முகத்தில் கரி பூசப்பட்டாலும் அவன் சோர்ந்து போகிறதே இல்லை. எனக்கு இனியும் ஒரு சான்ஸ் கிடைக்கும் என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான் என்று 1 பேதுரு 5:8 வாசிக்கிறோம். சத்துரு சிங்கம் போல் என் ஆத்துமாவை பிடித்து கொண்டு போய் விடுவிக்கிறவன் இல்லாமையால் அதை பீறாதபடிக்கு என்னை தப்புவியும் என்று தாவீது விண்ணப்பிக்கிறான். சங்கீதம் 7:2. ஆகையால் தெளிந்த புத்தியுள்ளவர்களாகிருங்கள், விழித்திருங்கள் என்று வேதம் நம்மை எச்சரிக்கிறது. இதையெல்லாம் நாம் அசால்ட்டாக எடுத்துக்கொண்டது நிமித்தமும், சத்தியத்திற்காக வைராக்கியமாக இருந்தது நிமித்தமும் நமக்கு பாடுகள், அவமானங்கள், நிந்தைகள் வருகிறது. மக்களும் ஏன் ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவுகளை நம்மை வெட்கப்படுத்துகின்றன. இவைகள் யாவும் நமக்கு புரிவதற்கு, தெரிவதற்கு, உணர்வதற்கு முன்னே கர்த்தர் சகலத்தை அறிவார். கிட்டத்தட்ட எல்லா ரட்சிக்கப்பட்ட தேவ பக்தி உள்ள ஆண்டவரின் பிள்ளைகள் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் இந்த பிள்ளைகளுக்கு அதன் வழியாக வரவேண்டியதான் இருக்கிறது. இது தவிர்க்க முடியாத பாதை. ஆனால் இப்படிப்பட்டவர்கள் வழியை கர்த்தர் கைகட்டி கொண்டு வேடிக்கை பார்ப்பது போலத்தான் தெரியும். ஆனால் அப்படி அல்ல. எல்லாருமே இப்படிப்பட்ட பாதையின் வழியாக வந்தாலும் யாருக்கு இரட்டத்தனையான ஆசீர்வாதங்கள் என்பதுதான் இன்றைய செய்தி. எல்லோருக்கும் விடுதலை உண்டு. இது அவருடைய நாமத்தினர்த்தம் செய்கிறார். நான் நன்மைதானே செய்தேன், பின்ன ஏன் எனக்கு இத்தனை உபத்திரவங்கள்? இது எனக்கு வந்திருக்க கூடாது, கர்த்தர் அதை அனுமதித்திருக்க கூடாது. ஏன் தேவனை கைவிட்டீர்? ஏன் தேவனை வேடிக்கை பார்க்கிறீர்? இப்படிப்பட்ட அங்கலாய்ப்புகள் எல்லாம் அவரை பற்றி அறியாமல் இருந்த காலத்தில் வந்திருக்கலாம், பேசியிருக்கலாம். அவரை அறிகிற அறிவின் வாசனை நம்மில் அதிகமாகும் பொழுதும், ஜாக்கிரதையாய் இருந்த போதும் இப்படிப்பட்ட லஜ்ஜைகள் வரலாம். அப்போது நாம் இதை எடுத்து எடுத்து மற்றவரிடம் காட்டக்கூடாது. பார்த்தீங்களா எனக்கு எப்படி வந்திருக்கிறது என்று இது பேசக்கூடாது. நேர்ந்து விட்டது, அவ்வளவுதான். நான் கர்த்தரை நம்புகிறேன், அவர் உயிரோடு இருக்கிறார், அவருக்கு மிஞ்சி ஏதும் நடந்து விடாது. என் காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறது, நான் போகும் பாதை அவர் அறிவார் என்று வாய்விட்டு சொல்லிவிட்டு, தகப்பனே, இதிலிருந்து வெளியே கொண்டு வர உம்மால் மட்டுமே முடியும், எனக்கு உதவி செய்யும் என்று ஜெபத்தை அடிக்கடி செய்துவிட்டு அவரது பிரசன்னத்திற்காக இடைவிடுதல் வரப்போகிறது என்ற நம்பிக்கையோடு இருப்பவர்களுக்கு அவர்கள் கனவிலும் காணாத ஆசீர்வாதங்கள், விடுதலை உண்டு.
எதிரியே பயந்து திகைக்கும் அளவிற்கு இறங்கி வந்து கர்த்தர் கிரியை செய்வார். வெட்கப்படுத்தினவர்கள் வெட்கப்பட்டு போவான். இதை அனுபவித்த தாவீது சொல்கிறான் பாருங்கள், சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. சங்கீதம் 9:18, சங்கீதம் 22:24 வாசியுங்கள். யோபுக்கு வந்த கஷ்டம் போல் பூமியில் யாருக்கு வந்ததாக செய்தி இல்லை. ஒரே நாளில் சகலத்தையும் இழந்தான். கோடீஸ்வரன் ரோட்டுக்கு வந்து விட்டான். அவனது 3 நண்பர்களை இவனை பரியாசம் பண்ணுகிறார்கள். நீ ஏதாவது தப்பு செய்திருப்பாய் என்பது போல அவர்கள் நியாயமாய் பேசுவது போல பேசுகிறார்கள். ஆகிலும் யோபு எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு, என் தேவன் பர்வதங்களை சடிதியாய் பெயர்க்கிறவர், உயிரோடே இருக்கிறார். நான் நீதிமானாய் இருந்தாலும் அவரோட வழக்காடாமல் என் நியாயாதிபதியிடத்தில் இரக்கத்துக்கு கெஞ்சுவேன். யோபு 9:15. கேட்டீர்களா? அவனுக்கு ஒன்று புரியவில்லை. ஆனாலும் தான் சேவிக்கும் தேவன் அறிவார், நான் அவரை நம்புகிறேன், இரக்கம் செய்வார், இதில் உறுதியாயிருந்தான். இரட்டத்தனையான ஆசீர்வாதங்கள் மட்டுமல்ல, தேவனே சாட்சியும் கொடுத்தார். யோபு 42:7-8. அப்படி நம்முடைய அறிக்கையும் நம்பிக்கையும் செயலும் இருக்க வேண்டும். எனக்கு ஏன் ஏன் என்றோ, பார்த்தீர்களா நல்லவனுக்கு காலமில்லை என்றோ இதையே பிரசித்தம் பண்ணி கொண்டிருக்க கூடாது. ரோமர் 9:20 கர்த்தர் கேட்கிறார், மனுஷனே தேவனோடு எதிர்த்து தர்க்கிக்க நீ யார்? உருவாக்கப்பட்ட வஸ்து உருவாக்கினவரை நோக்கி நீ என்னை ஏன் இப்படி உண்டாக்கினாய் என்று சொல்லலாமா? ரோமர் 9:21, 21, 22, 23 வசனங்களையும் படியுங்கள், குறிப்பிட நேரமில்லை. ஆதியாகமம் 26:12 ஈசாக்கு பஞ்சகாலத்தில் கர்த்தர் சொன்னார் என்பதற்காக விதை விதைத்தான். 100 மடங்கு பலன் பெற்றான். அவன் ஏன் எனக்கு இப்படி பஞ்சம் வந்ததோ என்றோ தான் யார் என்பதை தூக்கி பிடிக்கவில்லை. பதிலாக இது அவர் வழி நடத்துதல் என்று கீழ்ப்படிந்தான். அவன் வறட்சிக்கு பதிலாக செழிப்பை பெற்றான். நாமும் அப்படித்தான். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம் பெறுவோம், துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலம் பெறுவோம், ஒடுக்கத்தின் ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை உடுத்திக் கொள்வோம். நம்மை வெட்கப்படுத்தினவர்களை கர்த்தர் வெட்கப்படுத்துவார். நம்மை உயர்த்தி வைத்து அழகு பார்ப்பார் நிச்சயமாக. நாமும் புலம்பலுக்கும் முறுமுறுக்கும் தற்குப்பிக்கும் பதிலாக பொறுமையோடும் அவர் எல்லாம் பார்த்து கொள்வார். நான் நம்புகிறவர் இன்னார் என்று அறிவேன் என்று நிச்சயத்தில் இருக்க வேண்டும். அந்த நிலையை காட்ட வேண்டும். எதிர்பார்க்கிறார். ஜபிக்கலாம். தகப்பனே, நீர் காரியங்களை எங்களுக்கு சாதகமாக மாறுதலையாக முடிக்கிறவர், நல்ல முடிவுரையை எழுதுகிறவர் நீரேதான். கெட்டுப்போன இத்துப்போன வாழ்விற்கு பதிலாக அற்புதமான வளமான யாரும் மெச்சிக்கொள்ளும்படியான வாழ்வை அமைத்து கொடுக்கிறவர் என்பதை கண்டோம். நம்பிக்கையோடு பொறுமையோடு உமது காலத்திற்கு காத்திருந்து நீர் கொடுக்கும் விதத்தில் பெற்றுக்கொள்ள கிருபை தாரும் ஐயா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.